Times of India சமயம் தமிழ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் சமயன். சாம்பியன்ஸ் ட்ராபிக்கு இந்திய அணி இப்போது மிகச்சிறப்பாகவே தயாராகிட்டு வராங்க. இப்போ சாம்பியன்ஸ் ட்ராபிக்கு முன்னாடி இந்திய அணி இப்போ இந்தியா இங்கிலாந்து இடையிலான அந்த 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் நடந்துருக்கு. இதில் இந்திய அணி வந்து பேட்டிங், பந்துவீச்சு, ஃபீல்டிங் இந்த மூணுமே சிறப்பாக செயல்பட்டு வராங்க. கடந்த ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் இந்திய அணி வந்து இப்போ தான் ஒரு நாள் ஃபார்மேட்டில் விளையாடுறாங்க. அதுவும் இந்த சாம்பியன்ஸ் ட்ராபிக்கு முன்னாடி இத்தனை மாத கேப்பில் இப்போது இங்கிலாந்துக்கு எதிராக விளையாடுறப்போ இந்திய அணி வந்து மிகச்சிறப்பாகவே விளையாடினாங்க. எந்த குறையும் சொல்ல முடியாது. இந்திய அணியில் இருந்த ஒரே ஒரு வீக்னஸ் என்னென்னா பும்ராவோட அவைலபிலிட்டி தான். பும்ரா வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ராபியில் விளையாடுவாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இப்போ வந்து பும்ரா ஃபிட்னஸாக இருந்தாலும் அவருக்கு வந்து நீண்ட ஓய்வு தேவை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவரை நீக்கிட்டு அவருக்கு பதிலாக இப்போ ஹர்ஷித் ராணா வந்து சேர்த்துருக்காங்க. இப்போ பும்ரா இல்லாத இந்த விஷயம் வந்து இதோட முடிஞ்சு போச்சு. இப்போ இந்திய அணியில் வந்து வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறப்போ தான் இப்போ கேஎல் ராகுலோட பேட்டிங் ஆர்டர் வந்து இப்போ பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது. ஏன்னா கேஎல் ராகுலை வந்து முன்னாடி ஓப்பனராக இறக்குனாங்க, அப்புறம் ஒன் டவுன் இடத்துல இறக்குனாங்க, அப்புறம் 4வது இடத்துல இறக்குனாங்க. இப்போது 2023 முடிஞ்ச ஒரு நாள் உலகக்கோப்பையில் கூட 5வது இடத்துல வந்து அவர் களமிறக்குனாங்க. இப்படி அவர் வந்து பேட்டிங் ஆர்டரில் வந்து மாற்றிக்கிட்டே இருந்தாலும் ஒரு நாள் உலகக்கோப்பை 2023 அந்த நடந்ததில் சிறப்பாக செயல்பட்டு இந்திய அணி வந்து ஃபைனலுக்கு முன்னேற கேஎல் ராகுல் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருந்தார். ஆனால் இப்போ சாம்பியன்ஸ் ட்ராபிலையும் கேஎல் ராகுலோட இடத்த வந்து அவங்க மாற்றிருக்காங்க. அந்த சாம்பியன்ஸ் ட்ராபிக்கு முன்னாடி இப்போ நடக்கிற அந்த இங்கிலாந்துக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் கூட கேஎல் ராகுலோட இடத்த 6 இல்லை 7வது இடம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த இடம் வந்து மாற்றம் காரணம் அப்படின்னு rohit சர்மாத்தை கேட்டப்போ அவர் வந்து இந்திய அணியில் வந்து இடது வலது காம்பினேஷன் வந்து மிக முக்கியம் அப்படின்னு சொல்லி கேஎல் ராகுலோட பேட்டிங் இடத்த வந்து அவர் வந்து மாற்றிருக்கோம் அப்படின்னு சொன்னார். அவர் சொல்கிற லாஜிக் படி பார்த்தோம்னா இந்திய அணியில் முதல் 4 இடத்துல வந்து வலது இடது காம்பினேஷன் கிடையாது. அஞ்சாவது இடத்துக்கு அப்புறம் தான் கொண்டு வராங்க. அக்சர் படேலை வந்து கேஎல் ராகுலுக்கு வந்து முன்னாடி ஆட வைக்கிறாங்க. ஒரு நாள் ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரோட வந்து ஃபார்மு தான் முக்கியம். கேஎல் ராகுல் வந்து 30-40 ரன் அடிக்கக்கூடிய ஒரு எபிலிட்டி கிடையாது. அக்சர் படேல் தான் அந்த எபிலிட்டியில் இருக்குது. 30-40 ரன்னு கடைசியில் அடிக்கக்கூடியவர். ஸோ கேஎல் ராகுல் வந்து முன்னாடி களமிறக்கணும்னா அவரால் அசால்ட்டாக சதம் கூட அடிக்க முடியும். ஆனால் கேஎல் ராகுலை விட்டுட்டு அக்சர் படேலை வந்து முன்னாடி கொண்டு வர்றாங்க. இதுதான் இப்போ வந்து ஒரு விமர்சனத்தை பெற்றிருக்கு. கேஎல் ராகுலை வந்து அவர் இடத்த மட்டும்தான் இப்போது அதிகமாக மாற்றிக்கிருக்காங்க. இதே வேறு ஸ்டார் பிளேயர்ஸோட இடத்த வந்து மாற்றலை. உங்களுக்கு இடது வலது காம்பினேஷன் வேணும்னா ரிஷப் பந்தை கூட நீங்கள் அணிக்குள்ளே கொண்டு வரலாம். ஆனால் ரிஷப் பந்தை கொண்டு வராமல் கேஎல் ராகுல் இடத்த வந்து இப்போது 5வது இடத்துல இருந்து 6 இல்லை 7வது இடத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறதுல ஒரு ஏதோ ஒரு உள்குத்து இருக்கோ அப்படின்னு வந்து ரசிகர்கள் கருதுறாங்க. இதில் ஒரு சில ரசிகர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கேஎல் ராகுலுக்கு வந்து ஐபிஎல் பகை, அந்த கம்பீர் கூட KL ராகுலுக்கு ஐபிஎல் பகை இருக்குமோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா ஐபிஎல் 15வது சீசன் 17வது சீசனில் வந்து KL ராகுல் வந்து லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி வழி நடத்தினார். அப்போது KL ராகுல் அணியிலிருந்த மென்டார் வந்து gaudam gambir. கௌதம் கம்பீருக்கும் virat கோலிக்கும் வந்து களத்தில் ஒரு சண்டை வந்துச்சு. அந்த பிரச்சனைக்கு அப்புறம் KL ராகுல் வந்து கம்பீர் மீது கொஞ்சம் அதிருப்தியில் இருந்ததாலும் KL ராகுல் வந்து அணி நிர்வாகத்திட்ட சொன்ன பின்னாடி தான் கம்பீரை வந்து அணியை விட்டு நீக்கினாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த ஒரு உள்குத்தை வச்சு கூட கம்பீர் வந்து KL ராகுல் மீது ஒரு அதிருப்தியில் இருந்து கூட அந்த பகையை தீர்க்கிறது கூட அவரை வந்து இப்போது 6 இல்லை 7வது இடத்துல களமிறக்கிறதா வந்து சில ரசிகர்கள் வந்து விமர்சனத்தை முன் வைக்கிறாங்க. இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, KL ராகுல் வந்து இப்படி பேட்டிங் ஆர்டரை மாற்றிட்டு வர்றது வந்து இந்த 6 இல்லை 7வது இடத்துல கிளம்புறது வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனைனா, KL ராகுல் வந்து அந்த 6 இல்லை 7வது இடத்துல கிளம்புறங்கிறப்போ இந்திய அணி வந்து அடிக்கிறதுக்கு ஒரு 40 ரன் 50 ரன்னு தான் இருக்கும். அந்த ஒரு சமயத்தில் தான் அவர் வந்து களமிறங்க முடியும். அப்படி களமிறங்குறப்போ அவரால் அரை சதமோ சதமோ அடிக்க முடியாது. ஸோ இப்படி களமிறக்கிறதுனால அவர் ஒன்று வந்து ஃபார்மட்டாக கூட அதிக வாய்ப்பு இருக்குது அவர் இடத்த மாற்றுறதுக்கு. இன்னொரு பிரச்சனை என்னென்னா, அவரால் அரை சதமும் சதமும் அடிக்க முடியாது. இதை ஒரு காரணமாக வச்சு அவரை வந்து அணியிலிருந்து நீக்கிறதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ KL ராகுலை வந்து மீண்டும் அந்த 5வது இடத்துல கொண்டு வரணும் அப்படிங்கிறத ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக இருக்குது. இடது வலது காம்பினேஷனுக்காக KL ராகுலை வந்து இப்படி அவருடைய பேட்டிங் ஆர்டரை வந்து 7வது இடத்துல மாற்றுறது வந்து அது சரியான விஷயம் கிடையாது. ஸோ BCCI வந்து இதில் கவனம் செலுத்தி KL ராகுலை வந்து மீண்டும் அவரை அவரோட 5வது இடத்துல விளையாட வைக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. இதுதான் எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா KL ராகுல் வந்து ஒரு நாள் உலகக்கோப்பை 2023 சிறப்பாக விளையாடி இந்திய அணி ஃபைனலுக்கு முன்னேற முக்கிய காரணமாக இருந்தார். ஸோ அவரை மீண்டும் அவருடைய 5வது இடத்துல கொடுத்தா சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் இந்திய அணி மிகச்சிறப்பாக செயல்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கருதுகிறாங்க. ஸோ KL ராகுல் வந்து இப்போ பேட்டிங் ஆர்டரை 6 அல்லது 7வது இடத்துல மாற்றாமல் 5வது இடத்துல களமிறக்கணும். கம்பீர் வந்து இந்த விஷயத்தில் IPL பகையை வந்து எதுவும் இன்வால்வ் பண்ணியிருக்காரா அப்படிங்கிறதையும் BCCI விசாரிக்கணும் அப்படிங்கிறதான் ரசிகர்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம்.